வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அசால்ட்டாக சாலையை கடந்த மலைப்பாம்பு அதிர்ச்சியில் உறைந்த வாகன ஓட்டிகள் வீடியோ வைரல். கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையை கடக்க முயன்ற ராட்சத மலைப்பாம்பு வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் ராட்சத மலைப்பாம்பு சாலையை கடக்க முயற்சி செய்திருக்கிறது. கடும் இருளில் அந்த வழியாக வாகனத்தில் சென்றவர்கள் மலைப்பாம்பு சாலையை கடக்க முயன்றதைக் கண்டு வாகனத்தை நிறுத்தியுள்ளனர். இதனையடுத்து எதிரே வந்த வாகனங்களையும் நிறுத்தி மலைப்பாம்பு சாலையை கடந்து செல்வதற்கு உதவியிருக்கிறார்கள். நிறைவாக மலைப்பாம்பு எவ்வித பாதிப்புமின்றி சாலையை கடந்து சென்றதாக அதனை வீடியோ பதிவு செய்த நபர்கள் தெரிவித்துள்ளனர். தனக்கான இரையை பார்த்தால் மலைப்பாம்பு வித்தியாசமான ஒலியை எழுப்பும். அந்த சப்தத்தை கேட்டு மயங்கும் விலங்குகளை பிடித்து எலும்புகளை நொறுக்கி விழுங்கிவிடும். ஒரு ஆட்டை விழுங்கும் மலைப்பாம்பு குறைந்தது 3 மாதங்களுக்கு இரையை தேடிச் செல்லாது. நெடுஞ்சாலையில் மலைப்பாம்பு ஊர்ந்து சென்றதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
எங்கண்ணா?